அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது சென்னகேசவர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா பேலூரில் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். விஜயநாராயணர் கோயில் என முன்னர் அழைக்கப்பட்ட சென்னகேசவர் கோயில் ஹாய்சால பேரரசின் தலைநகரமாக விளங்கிய பேலூரில் யாகாச்சி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. சென்னகேசவர் என்பது அழகிய கேசவர் என்பது பொருள். இந்த திருக்கோயில் கர்நாடக மாநிலத்தில் ஹாசன் மாவட்டத்தில் உள்ள ஹாசன் நகருக்கு 40 கிலோமீட்டர் தொலைவிலும் பெங்களூரிலிருந்து 220 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இத்திருத்தலத்து மூலவர் சென்னகேசவர், தாயார் சௌமியநாயகி. இத்திருக்கோயில் 1117ஆம் ஆண்டு ஹாய்சால மன்னனான விஷ்ணுவர்தனால் கட்டப்பட்டது. இம்மன்னன் பஞ்ச நாராயண ஆலயங்கள் அமைத்தவர். இத்திருக்கோயிலின் மூலவர் மோகினி அலங்காரத்தில் காட்சி தருவது தனி சிறப்பு. மூலவரின் பின்புறத்தில் பெருமாள் பாதம் உள்ளது. யானை, குதிரை வீரர்கள், நடனமாதர்கள் என்று சந்நிதியின் பக்க சுவர்கள் முழுவதும் சிற்பங்கள் இடைவிடாமல் 7 வரிசையில் அமைந்துள்ளது. தசாவதார காட்சிகள், சிவனின் கஜசம்ஹார கோலம், லக்ஷ்மி நாராயணர், சரஸ்வதி, மகிஷாசுரமர்தினி, இரண்யம் வதம் செய்யும் உக்ர நரசிம்மர் சிற்பங்கள் சிறப்பானவை. சென்னகேசவர் தவிர கட்பே சென்னகேசவர், வேணுகோபாலர், வீரநாராயணர், ஆண்டாள் ஆகியோருக்கும் சந்நிதிகள் உள்ளன. கட்பே சென்னகேசவர் சிலை செய்யும்போது தேரை ஒன்று கல்லிலிருந்து வெளிவந்ததால் இப்பெயர் இடப்பட்டது. கட்பே என்றால் தேரை என்பது பொருள். சென்னகேசவரின் நெற்றியில் ஸ்ரீசூரணம் செந்நிறத்தில் காட்சி தருகிறது. நின்ற கோலத்தில் பெருமாள் சேவை சாதிக்கிறார். முகத்தில் பெண்மையின் எழிலும் கண்களில் அருளும் இசையோடுகிறது. மூக்குத்தி அணிந்திருக்கிறார். பாதத்தில் சதங்கையும் கொலுசும் அழகு செய்கின்றன. சங்கு சக்கரம் இரண்டையும் மேலிரு கைகளில் தாங்கி நிற்கின்றன. வலக்கரத்தில் திருமகள் போல தாமரை மலரை தாங்குகிறார். இடக்கரம் கதாயுதத்தை தாங்கி நிற்கிறது. பெரிய பீடத்தின் மேல் 6 அடி உயரத்தில் இப்பெருமாளின் திருவுருவம் விளங்குகிறது. கேசவன் என்றால் தடைகளை நீக்குபவன் என்பது பொருள். இத்திருக்கோயிலின் கோபுர கலசத்தை காண்பதால் சாப விமோச்சனமும், சென்னகேசவரின் பாதத்தை தரிசிப்பதால் பாவ விமோச்சனமும் உண்டாகும் என்பதை சிகர தரிசனம் சாப விமோச்சனம், பாத தரிசனம் பாவ விமோச்சனம் என்று குறிப்பிடுகின்றனர். கோபுரத்தை தாண்டி செல்லும்போது கருடாழ்வார் சிறகை விரித்தபடி மூலவர் சந்நிதியின் முன் திறந்த வெளியில் நின்ற கோலத்தில் சேவை சாதிக்கிறார். இத்திருக்கோயிலின் நுழைவு வாயிலில் உள்ள துவாரபாலகர்களான ஜெய விஜயர் மகாவிஷ்ணுவின் அம்சத்தோடு திகழ்கின்றனர். அவர்கள் நிற்குமிடம் மகர தோரணை நுழைவாயில் எனப்படுகிறது. வாயிலின் இருபுறமும் யானைகளும் ராஜாராணி சிற்பங்களும் சேடி பெண்களும் நாட்டிய மாதர் வடிவங்களும் வடிக்கப்பட்டுள்ளன. வாசலை தொட்டால் வழுவழுப்பாக இருக்கிறது. இப்பகுதியில் மாக்கல் கிடைத்ததால் நுட்பமான வேலைப்பாடு சாத்தியமானதாகவும் அந்த கல் வெயில் காற்று படும்போது இறுகி வழுவழுப்புத்தன்மை பெறுவதாகவும் சொல்கின்றனர். மூலவரின் சந்நிதி முன் இருக்கும் நவகிரக மண்டபத்தை அந்தராளம் சுதநாசி என்கின்றனர். இங்கிருக்கும் தூண்களின் வேலைப்பாட்டினை சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. நாட்டிய பெண் தன் முடியை பின்னலிட்டு ஆடை ஆபரணம் புனைவது, கண்ணாடி பார்த்து திலகமிடுவதும், ஆடை திருத்தி நடனத்திற்கு ஆயத்தமாவது போன்ற பல சிலைகள் உள்ளன. மன்னன் விஷ்ணுவர்தனின் மனைவி சாந்தலாதேவி நாட்டியம், இசையில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவள் என்பதால் இம்மண்டபத்தை அமைத்ததாக கூறுகின்றனர். பேலூரில் வீற்றிருக்கும் தாயார் சௌமியநாயகி. சௌமியம் என்றால் அழகு. தாயாரின் அழகில் மயங்கி சென்னகேசவ பெருமாள் பாதம் தேய நடையாய் நடப்பதாக சொல்கின்றனர். வெள்ளிதோறும் தாயாரோடு பெருமாள் பவனி நடக்கிறது. ஸ்ரீதேவி பூதேவி தாயாரோடு சனிக்கிழமைகளில் மஞ்சன சேவையில் காட்சி தருகிறார். ஆடியில் சௌமிய தாயாருக்கு நடக்கும் ஊஞ்சல் சேவை மிகவும் புகழ் பெற்றது. 1000 ஆண்டுக்கு முன்பு ராமானுஜர் இங்கு வந்தார். அனைத்து ஜாதி மக்களும் சென்னகேசவரை வணங்க ஏற்பாடு செய்தார். இப்பகுதி மக்கள் இவரை குலதெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். தினமும் மதியம் அன்னதானம் நடைபெறுகிறது திருக்கோயிலில். தல வரலாறு சொல்கிறேன். விருகாசுரன் பல வரங்களை பெற்றான். யாருடைய தலையில் கை வைத்தாலும் அவன் சாம்பலாகி விடுவான் என்பது ஒரு வரம். அதனால் அவனுக்கு பஸ்மாசுரன் என்று பெயர் வந்தது. பஸ்மம் என்றால் சாம்பல். கண்ணில் கண்டவர்களையெல்லாம் சாம்பலாக்கிவிட துணிந்தான். தேவலோகமும் அசுரனால் ஆட்டம் கண்டது. இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் செய்வதறியாமல் மகாவிஷ்ணுவிடம் உதவி நாடினர். பெண் பித்தனான அசுரனை அவன் வழியிலேயே சென்று சம்ஹாரம் செய்ய மோகினியாக வடிவெடுத்தார் விஷ்ணு. அசுரனின் முன் சென்று அவனை மயக்கினார். காம வலையில் சிக்கிய அவனை நீராடி வரும்படி கூறினார். அவன் நீராடும்போது தலையை தேய்க்கும்படி கூறவே மோகினியின் அழகில் தன்னிலை மறந்த அவன் தலையில் கை வைக்க சாம்பலாகிவிட்டான். ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்ற உண்மையை உலகுக்கு உணர்த்த இந்த லீலையை நிகழ்த்தினார் விஷ்ணு. இந்த சம்பவம் நிகழ்ந்த இடத்தில் மகாவிஷ்ணுவுக்கு கோயில் எழுந்தது. அதுவே பேலூர் சென்னகேசவர் திருக்கோயில். குடும்பத்திற்காக ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்து கொண்டிருக்கும் பெண்கள் இவரை வணங்கி வந்தால் அந்த பணிகளை நிச்சயம் வெற்றியடைய செய்வார். பிட்டி தேவராய மன்னன் இப்பகுதியை 10ஆம் நூற்றாண்டில் ஆண்டு வந்தான். அவன் ஜைன மதத்தை சேர்ந்தவன். மன்னனின் மகள் பேய் பிடித்து பைத்தியம் போல் இருந்தாள். விஷ்ணு பக்தையான மன்னனின் மனைவி தமிழகத்தில் இருந்து வந்த ராமானுஜரின் உதவியை நாடினாள். ராமானுஜரும் பேயிடம் இருந்து இளவரசியை மீட்டார். இந்நிகழ்ச்சிக்கு பின் பிட்டிதேவராயன் தன் பெயரை விஷ்ணுவர்தனன் என்று மாற்றிக்கொண்டு தீவிர விஷ்ணு பக்தனாகி 5 கோயில்களை கட்டினான். இக்கோயில்கள் பஞ்ச நாராயண தலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. விஷ்ணுவர்தன் கட்டியதே பேலூர் கேசவநாராயணன் திருக்கோயில். இது தவிர கடக் வீரநாராயணர், மேல்கோட்டை செல்வநாராயணர், தலக்காடு கீர்த்தி நாராயணன், குண்டலப்பேட்டை விஜயநாராயணன் கோயில்களும் இவனால் கட்டப்பட்டது. இந்த கோயிலில் ரொம்ப அழகான சிற்பங்கள், ஒவ்வொரு சிற்பமும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். மிகவும் கலைநயம் மிக்கதாக இருக்கிறது. விஷ்ணுவர்தனின் போர் வெற்றியை குறிக்கவே இத்திருக்கோயில் கட்டப்பட்டது என்ற கருத்தே பெரிதும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற கருத்தாக உள்ளது. எனினும் ஹாய்சாலர்கள் மீது ஆதிக்கம் செலுத்திய சாளுக்கியர்களை வென்ற பின்னர் கட்டிடக்கலையில் அவர்களிலும் மேம்பட்ட திறமையை வெளிப்படுத்துவதற்காகவே இக்கோயிலை கட்டப்பட்டதாக சிலர் கருதுகின்றனர். இன்னொரு சாரார் சோழருக்கு எதிரான ஹாய்சாலர்கள் நடத்திய தலக்கோட்டை போரில் பெற்ற வெற்றியை குறிக்கவே இக்கோயில் கட்டப்பட்டதாக கூறினர். விஷ்ணுவர்தன் சமண சமயத்தில் இருந்து வைணவ சமயத்திற்கு மாறியதை குறிக்கவே வைணவ கோயிலான இது கட்டப்பட்டதாக நம்புவோரும் உள்ளனர். மூலவர் கேசவநாராயணன் கல்லால் ஆன பீடத்தின் உயரத்தையும் சேர்த்து 15 அடி உயரம் கொண்டவர். சென்னகேசவர் பெண் உருவில் காட்சி தருகிறார் இத்திருக்கோயிலில். இத்திருக்கோயிலில் அதிசய தூண் ஒன்று உள்ளது. 40 அடி உயர கற்கம்பம் பீடம் ஒன்றில் அமைக்கப்பட்டுள்ளது. கற்கம்பத்திற்கு பீடத்திற்கும் இடையே இடைவெளியுள்ளது. ஒரு பக்கமிருந்து பார்த்தால் மறுபக்கம் தெரியும். ஒரு தாளை மடித்து இடைவெளியில் விட்டு வெளியே அம்மூலையிலும் எடுக்க முடியும். ஆனால் கற்கம்பம் பீடத்தோடு ஒட்டாமல் நிற்பது புரியாத விதமாக உள்ளது. இது இத்திருக்கோயிலின் அதிசய தூண். இந்த கோயிலில் பெருமாளுக்கு செருப்பு காணிக்கை பண்ணியிருக்காங்க.
இத்திருக்கோயிலின் முன்மண்டபத்தில் கண்ணாடி அலமாரியில் பசவப்பட்டனர் சஸ்லே ஹள்ளி எனும் ஊர் செருப்பு தைப்பவர்கள் காணிக்கையாக வைத்துள்ள செருப்பு உள்ளது. இந்த செருப்பு 4 அடி நீளத்திலும் 2 அடி உயரத்திலும் உள்ளது. இவர்கள் கனவில் பெருமாள் வந்து செருப்பு தேய்ந்து விட்டது, வேறு செருப்பு தைத்து தர வேண்டும் என்று கூறும்போது கிராம மக்கள் ஊரின் பொது இடத்தில் குங்குமத்தை பரப்புவார்கள். அதில் பெருமாளின் பாதம் பதியும் எனவும் அந்த அளவுக்கு செருப்பு தைத்து கொணர்ந்து பெருமாளுக்கு காணிக்கையாக வைப்பார்களாம். அவ்வாறு 60-70 ஆண்டுகளுக்கு முன்னர் கொண்டு வரப்பட்ட செருப்புகள் இன்னமும் இத்திருக்கோயிலில் உள்ளது. ரொம்ப அழகான கோயில், ரொம்ப பெரிய கோயில். பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய கோயிலில் இந்த கோயிலும் ஒன்று. உங்கள் குடும்பத்துக்காக ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்து கொண்டிருக்கும் பெண்கள் இவரை வணங்கி வந்தால் அந்த பணிகள் நிச்சயம் வெற்றியடைய செய்வார் இப்பெருமாள். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கங்க. பெருமாளோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நம்பிக்கையோடு செயல்படுங்க. நன்றி, வணக்கம்.